காலையில சட்டமன்றம் நடைபெற்றது. நம்முடைய கட்சியின் கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில் எப்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவீர்கள், எப்பொழுது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி குறைந்தது பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பீர்கள் என்று ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதில் அளித்த முதலமைச்சர் அவர்கள் இன்று சட்டமன்றத்திலே ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கின்றார். அதாவது வேற யார் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு தவறான ஒரு தகவலை சொல்வது நிச்சயமா என்னால ஏத்துக்க முடியாது, யாராலும் ஏத்துக்க முடியாது. அதாவது நான் அதை படிக்கிறேன், இது வந்து அவை குறிப்பு. அதுல நம்முடைய தியாகச்செம்மல் அவர்கள் நீங்க எப்போ இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, எப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்றார். அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் பேசுறாரு. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இப்போது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த கூட்டணி கட்சியோடு பேசி நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகுதான் இதை அமல்படுத்த முடியும். ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே இது போன்று கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை இந்த நேரத்தில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இது போன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று தவறான ஒரு தகவலை முதலமைச்சர் என்று சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நீதிமன்றம் ரத்து செய்யவில்லை. பீகாரில் இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். அதற்குத்தான் தடை விதித்திருக்கிறது பீகார் உயர் நீதிமன்றம். அளவுக்கு அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. Article fourteen, fifteen, sixteen right to equality, அதை வைத்து தான் அங்கே பீகார் உயர் நீதிமன்றத்தில் அங்கே தடை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை ரத்து செய்திருக்கிறாங்கன்னு சட்டமன்றத்தில் ஒரு தவறான செய்தியை முதலமைச்சர் எப்படி சொல்லலாம்? இதுல இருந்து தெரியுது இந்த நிர்வாகம் எப்படிப்பட்ட நிர்வாகம் என்று. அப்போ முதலமைச்சரை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் அமைச்சர்களும் நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
கள்ளச்சாராயம்மா சரி, அதை ஒரு அது நான் அப்புறம் வரேன். இப்ப ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, வார்த்தைக்கு வார்த்தை நாங்க சமூக நீதி, சமூக நீதிக்கு நாங்க சொந்தக்காரங்க அப்படியெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு மேடையில பேசிட்டு இருக்கிற திமுக சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதாவது இன்றைய திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் இன்றைய திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. கலைஞர் காலத்தில் இருந்த திமுக அதை நான் ஏத்துக்கிறேன். கலைஞர் இருபது விழுக்காடு எம்பிசி கொடுத்தாரு, உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு, அதெல்லாம் சொல்றது அதை நான் ஏத்துக்கிறேன் நான். ஆனால் இப்பொழுது மரியாதைக்குரிய திரு stalin அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. இதே திரு stalin அவர்கள் கடந்த இந்த தொகுதியில் உள்ள நடைபெற்ற இடைத்தேர்தலில் என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியல? இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் stalin அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அப்பொழுது நடைபெற்ற இடைத்தேர்தலில், இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே stalin அவர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்ன திமுக stalin அவர்களே, இன்னைக்கு என்னாச்சு? அந்த கோரிக்கை என்னாச்சு? அந்த வாக்குறுதி என்னாச்சு? அந்த சத்தியம் என்னாச்சு? நீங்க ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் ஆகிறது. இந்த மூன்றாண்டு காலத்திலே இரண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மூன்று முறை உங்களை சந்தித்தார். நான் நான்கு முறை உங்களை சந்தித்தேன். நம்முடைய கௌரவ தலைவர் பாலு போன்றவர்கள் எல்லாம் ஐம்பது முறைக்கு மேல் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மன் அவர்களையும் எத்தனை முறை சந்தித்தோம். அப்பொழுதெல்லாம் நீங்க சொன்னீர்கள், நிச்சயமாக நாங்க தரோம், நிச்சயமாக கொடுப்போம், நிச்சயமாக கொடுப்போம். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுக்க முடியாது, மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து நடத்தினாதான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடோ வேற ஏதோ கொடுக்க முடியும்னு இன்னைக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். அப்புறம் எதுக்கியா நீங்க பாரதிதாசன் கமிஷன் அமைச்சீங்க? எதுக்கு நீங்க ஜியோ போட்டீங்க? உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு எதுக்கு நீங்க செஞ்சீங்க? இவ்வளவு கேள்விகள் இருக்கு. இப்போ நீங்க என்ன சொல்றீங்களே? ஏன் உங்களுடைய மகன் அமைச்சர் உதயநிதி அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரியில வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு ஒதுக்கீடு கொடுக்கும் படும் என்று சொல்றார்.
அப்ப நீங்க அன்னைக்கு சொல்லலாம் இல்ல, திமுக வெற்றி பெற்றால் நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்திய பிறகுதான் நாங்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுப்போம் என்று நீங்க சொல்லலாமே. எதுக்கு அந்த ஏமாற்றம்? எதுக்கு ஏமாத்துறீங்க? இன்னைக்கு எதுக்கு ஏமாத்துறீங்க? ரெண்டு ஆண்டு காலம் எதுக்கு ஏமாத்திட்டு இருந்தீங்க? நீங்க அன்னைக்கு அன்னைக்கே சொல்லலாமே. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அந்த தீர்ப்புல என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரியுங்கள், டேட்டா வாங்க, டேட்டா கொடுத்து நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இரண்டு ஆண்டுகளாக திமுக நம்மை ஏமாற்றி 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 இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலத்தில் நீங்க சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் என்னாச்சு? உங்கள் சத்தியம் என்னாச்சு? இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு. கொஞ்சம் அமைதியா, எங்க கிட்ட டேட்டா இருக்கு, தரவுகள் இருக்கு, அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்துக்கு மேல் இந்த இருபது விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இல்ல, தரவுகள் இல்ல, அதனால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது முதலமைச்சர் சொல்றாரு. அமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இருக்கு, அந்த டேட்டா படி இருபது விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார். அப்ப இதுல யார் பொய் சொல்றா? முதலமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல அமைச்சர் பொய் சொல்றாரா? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உச்ச நீதிமன்றம் சொன்னது தரவுகள் சேகரித்து நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கள் சொல்றாங்க. ஆனா அமைச்சர் தரவுகள் இருக்குன்னு சொல்றார், முதலமைச்சர் தரவுகள் இல்லைன்னு சொல்றார். அப்போ இது என்ன மோசடியா? என்ன மோசடி? யாரை ஏமாத்துறீங்க? அவங்க நம்மள சொல்றாங்க, இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா? அடப்பு, சரி வா வேணாம். ஏயா, எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா இன்று இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா தாயா, மருத்துவர் ஐயா தாயா. இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தாயா. ஆறு இடஒதுக்கீடுகள், ஆறு. அதில் நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள், இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள். இதாய சமூக நீதி. இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சுட்டு இருக்க மாட்டார். கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டுட்டு முடிச்சிட்டு இருப்பார். அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், அந்த வழியை தெரியும், சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும், கலைஞருக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்ன வார்த்தை, கலைஞர் சொன்ன வார்த்தை. எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடுனா அது மருத்துவர் ஐயா தான் ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா. மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்கிலிருந்து நாங்க திரும்ப பெறலன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை. இன்னைக்கு அங்க அடக்கம் பண்ணதுக்கு காரணம் யாரு? மருத்துவர் ஐயாவும் இந்த சமுதாயம் தான் ஐயா. அப்ப கூட உங்களுக்கு வரல இந்த சமுதாயத்தை. ஏன்னா இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம், குடிசையில வாழுது, ஏழை மக்கள், விவசாயம் செஞ்சுக்கிட்டு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு. இந்த வன்னிய சமுதாயம் மட்டும் இல்ல, நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தப்படும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இன்னைக்கு பதினெட்டு விழுக்காடு தான் கிடைக்குது, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேணும். அதனால்தான் நாங்க கேட்கிறோம், எல்லா சமுதாயத்துக்கும் பின்தங்கிய சமுதாயங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆனா நீங்க தேர்தல் நேரத்தில் ஏதோ ஒரு வசனம் பேசிட்டு போயிடுவீங்க, அப்புறம் காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவீங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதற்கு அப்புறம் உங்க சார்ந்தவர்கள் எல்லாம் பொய் பொய்யா பொய் மூட்டையா அழுத்துட்டு விட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மீண்டும் சொல்றேன், விக்கிரவாண்டி தொகுதியின் மக்களே, குறிப்பாக நான் சொல்கின்ற மிக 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 பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்த, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களே, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி உங்கள் கையில் இருக்கிறது.
அதை உறுதி செய்யுங்கள். ஏன்னா இந்த ம- அமைச்சர்கள் எல்லாம் பண மூட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் பணத்தை வாங்கி கடந்த காலத்துல நம்ம இப்ப நிறைய பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். நான் மீண்டும் சொல்றேன், திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் அவர் நல்லா இருப்பார், அவர் குடும்பம் கோடீஸ்வரர் குடும்பமா இருக்கும். ஆனால் நம்முடைய வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, தமிழ்நாடு நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், படிப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன்.